இந்தியாவின் முதல் அண்டர் வாட்டர் மெட்ரோவை பள்ளி மாணவர்களுடன் பயணம் செய்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திறந்து வச்சிருக்காங்க.
भाई, इसके कारण बहुत सुविधा होगी। अच्छा, आपको मालूम है हिंदुस्तान की पहली इस प्रकार की ट्रेन बनी है। आपको ये भी पता है कि उस ट्रेन में पहले मुसाफिर आप हैं, हैं? अच्छा।
வெஸ்ட் பெங்கால் கொல்கத்தால ஹூக்ளி ஆற்றுக்கு கீழே சுரங்கப்பாதை அமைக்கப்பட்டு சுமார் ஐநூற்றி இருபது மீட்டர் நீளத்தை நாற்பத்தி ஐந்து வினாடிகள்ல ஆற்று நீருக்குள்ள கடக்கிற விதமா இந்த அண்டர் வாட்டர் மெட்ரோ சேவை தொடங்கப்பட்டிருக்கு. இந்த சேவையை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திறந்து வைத்து பள்ளி மாணவர்களோட பயணமும் செஞ்சிருக்காங்க. பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பார்க்க போறோம், அவங்க கூட பேச போறோம் அப்படின்ற எக்ஸைட்மெண்டோட எல்லா மாணவர்களும் இருக்காங்க. பிரதமரும் மாணவர்கள் கூட ரொம்பவும் சகஜமா பேசுறாங்க.
Fly so high, I'm hypnotized. What's up is down, what's left is right. Chasing stars and holding you. I can't see the end, but we'll see it through.